வணக்கம். நாங்கள் இடங்கள் பார்க்க செல்கிறோன்னு சொன்னால் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம்தானே. அதுவும் வந்து நாங்கள் எல்லாரும் மற்றவர்களோட சேர்ந்து சென்றால் எங்களுக்கு ஆனந்தம் தானே. இப்போ நாங்களும் வந்து சேர்ந்து தான் சென்றிருந்தோம். இப்போ வந்து இந்த கால்வாயின் இரு பக்கமும் வந்து பார்த்தா பல நகரங்கள் தளங்களை கடந்து தான் செல்லுறது. அது வந்து கண்ணுக்கு விருந்தாக இருக்கு இருந்தது. மற்றது அந்த உணவகங்களோட கண்ணுக்கு விருந்தாக அந்த உணவகங்கள், அரங்குகள், அந்த கட்டிடக்கலை கொண்ட கட்டிடங்கள், கால்வாயின் கரையில் இருக்கும் தெருக்கலை வேலைப்பாடுகளையும் நீங்களும் கண்டு களிக்கலாம். நாங்களும் கண்டு களித்தோம், நீங்களும் கண்டு களியுங்கள். கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணித்தியாலத்துக்கிட்ட வலம் வரும் இந்த படகுக்குள்ளே இருந்தவாறே நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து மகிழலாம். வெளியே சென்று மகிழ்ந்தாலே எங்களுக்கு ம மனதுக்கும் அமைதி கிடைக்கும். நீங்கள் பிள்ளைகளுடன் சென்றால் அவர்களும் மகிழ்ந்து கொள்வார்கள். வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.